சர்க்கம் முப்பது ஹனுமான் சீத்தையிடத்தில் பேச நிச்சயித்தது ஆரம்ப ஸ்லோகம் ஹனுமான் அபிவிக்கிராந்திர சீதா யாஸ் திரிஜடா யா ச ராட்சசி நாம் ச தர்சனம் கதை பராக்கிரமசாலியன் ஆஞ்சநேயர் சீத்தைக்கும் ராட்சசிகளுக்கும் நடந்த சம்பாதத்தையும் திரிஜடை கண்ட ஸ்வப்னத்தையும் கேட்டு கொண்டிருந்தார் பிறகு இந்திரனுடைய நந்தவனத்தில் விளங்கும் தேவஸ்திரியை போன்ற சீத்தையை கவனித்து பார்த்து பலவிதமாக ஆலோசித்தார் கணக்கில்லாத வானரர்கள் சகல திக்குகளிலும் தேடிக்கொண்டிருக்கும் கொண்டிருக்கும் சீத்தையை நான் பார்க்க கிடைத்தது இந்த லங்காபுரியையும் இராவணனுடைய மகிமையும் இராட்சசர்களுடைய விசேஷத்தையும் நான் மறைந்திருந்து சத்ருவின் சக்தியை ரகசியமாக அறிகிற தூதனைப் போல் நடந்து பல விஷயங்களை தெரிந்து கொண்டேன் அளவற்ற பராக்கிரமசாலியும் சகல பூதங்களிடத்திலும் தயையுள்ளவருமான ராமனுடைய பாரியை அவரை பார்க்க வேண்டுமென்று ஆசை கொண்டிருக்கிறாள் அவளுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டியது அவசியம் துக்கம் என்பதையே அறியாமல் துக்கத்தால் பீடிக்கப்பட்டு துக்க சமுத்திரத்தின் கரையை காணாத இந்த சந்திரமுகியை நான் அவசியம் சமாதானம் செய்ய வேண்டும் சோகத்தால் கலங்கின மனத்தையுடைய இவளுக்கு தேர்தல் சொல்லாமல் நான் திரும்பி போனால் மகா தோஷத்திற்கு உள்ளாவேன் அபார கீர்த்திசாலியான இந்த ராஜபுத்திரி ரா ரஷ்ஷிப்பவர்கள் இருப்பார்கள் என்பதை அறியாமல் நான் வானரர்கள் இருக்கும் இடத்திற்கு போவதற்குள் பிராணனை விடுவாள் பூர்ணச்சந்திரனைப் போல் எல்லோருக்கும் ஆனந்தத்தை கொடுக்கும் முகத்தையுடைய மகாவீரனான ரகுநாதன் சீத்தையை பார்க்க ஆவல் கொண்டிருக்கிறார் அவருக்கு இவளுடைய விருத்தாந்தத்தை சொல்லி சமாதானம் சொல்ல வேண்டியதும் அவசியமே ஆனால் இராட்சசிகள் விழித்துக் கொண்டிருக்கையில் சீத்தையுடன் பேசுவது அசாத்தியம் அதற்கு வழி என்ன ஒன்றிற்கொன்று விரோதமாயிருக்கிறதே இந்த ராத்திரி கொஞ்சம் பாக்கியிருக்கிறது அதற்குள் அவளை சமாதானம் செய்யாவிட்டால் எப்படியாவது பிராணனை விடுவாள் என்பதில் சந்தேகமில்லை இவளுடன் பேசாமல் போனால் சீதை எனக்கு என்ன சமாச்சாரம் சொல்லி அனுப்பினாள் என்று ராமன் என்னை கேட்டால் என்ன பதில் சொல்வேன் இவளிடத்திலிருந்து யாதொரு சமாச்சாரத்தையும் கொண்டு போகாமல் சீக்கிரமாய் திரும்பி போனால் ராமனுக்கு கோபம் மேலிட்டு பார்வையால் என்னை கொளுத்து விடுவார் இவளுடன் பேசி ராமனுடைய சமாச்சாரத்தை தெரிவித்து இவளை தேற்றாமல் திரும்பி போய் சுக்ரீவனை ராமணனோடு ராவணனோடு யுத்தம் செய்வதற்காக இவ்விடத்திற்கு அழைத்து வந்தாலும் என்ன பிரயோஜனம் அவரும் அவருடைய சைன்யங்களும் இங்கே வருவதற்குள் இவள் பிராணனை விடுவாள் ஆகையால் நான் இந்த மரத்திலிருந்து கொண்டே ராட்சசிகள் அப்புறம் போவதையாவது தூங்குவதையாவது பார்த்து அந்த சமயத்தில் துக்கத்தால் தவிக்கும் ராம பாரியையை கொஞ்சம் கொஞ்சமாக தேற்ற வேண்டும் வானரனான நான் அதி ரூபத்துடன் மனுஷிய வார்த்தையால் பேசலாமா அல்லது வியாக்கரண லட்சணங்கள் பொருந்திய சமஸ்கிருத வார்த்தையால் பேசலாமா பிராமணனை போல் சமஸ்கிருத பாஷையில் பேச பழக்கம் எங்கே அப்படியும் பேசினால் குரங்கிற்கு பிறரோடு சமஸ்கிருத பாஷையில் பேசுவதற்கான பழக்கம் எங்கே ஆகையால் ராவணனே நம்மை மோசம் செய்ய இந்த ரூபத்துடன் வந்திருக்கிறான் என்று சீத்தை பயப்படுவாள் சிரேஷ்டமான அர்த்தங்கள் அடங்கிய மனுஷ பாஷையிலேயே இவளுடன் பேசுவது நலம் இவளை வேறு விதமாக சமாதானம் செய்ய முடியாது கோசல தேசத்தில் உள்ளவர்கள் பேசும் பாஷையிலேயே இவளுடன் பேச வேண்டும் இருக்கட்டும் இந்த வானர ரூபத்துடன் அவள் எதிரில் போய் நின்று பேசினாள் என் ரூபத்தையும் அதற்கு விரோதமான மனுஷிய பாஷையையும் கவனித்து முன்பே இராட்சசர்களால் பலவிதமாய் பயமுறுத்தப்பட்டவள் ஆகையால் அதிக பயமடைந்து நினைத்து ரூபத்தை தரிக்கக்கூடிய ராவணன் என்றே என்னை நினைத்து பெருங்கூச்சலிடுவாள் அதை கேட்டு இராட்சசர்கள் பல ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு ஓடி வருவார்கள் அவர்கள் விகாரமான முகங்களுடன் யமனை போல் என்னை சூழ்ந்து அவர்களுடைய பலத்திற்கு தகுந்தபடி என்னை பிடிக்கவாவது கொல்லவாவது பிரயத்தனம் செய்வார்கள் பெரிய விருட்சங்களுடைய கிளைகளையும் கீழ்கிளைகளையும் அடிமரத்தையும் பிடித்து கொண்டு தாவும் என்னை பார்த்து நான் அவர்களுடன் யுத்தம் செய்வதற்காக எடுக்கும் பெரிய ரூபத்தை கண்டு பயந்து காற்றில் திரியும் குரங்கிற்கு இந்த பெரிய ரூபம் ஏது இவன் சத்ருவால் அனுப்பப்பட்டு நினைத்த ரூபங்களை எடுக்கக்கூடிய தூதனாய் இருக்க வேண்டும் என்று சந்தேகிப்பார்கள் பிறகு இராவணனுடைய அரண்மனையில் காவல் காப்பவர்களை அழைத்து கொண்டு வருவார்கள் அவர்களும் சூலம் சக்தி முதலிய ஆயுதங்களுடன் அதிவேகமாய் பயங்கரமான யுத்தம் செய்வார்கள் அவர்களால் சூழப்பட்டு அவர்களை சின்னாபின்னமாய் அடித்து கொண்டிருக்கும் பொழுது மிகவும் களைத்து போவேன் பிறகு சமுத்திரத்தை தாண்டி செல்ல முடியாது ஒருவேளை பல இராட்சசர்கள் சேர்ந்து என்னை பிடித்துவிட்டால் இவளுக்கு ராமனுடைய விருத்தாந்தமே தெரியாமற் போகும் பிராணிகளை ஹிம்சிப்பதிலேயே ஆசையுள்ள இந்த இராட்சசர்கள் இவன் யார் சொல் என்று இவளை உபத்ரிவிப்பார்கள் அப்பொழுது ராமனும் சுக்ரீவனும் உத்தேசித்த காரியம் கெடும் இவளை கடுங்காவல் வைத்திருக்கும் லங்கையோ கடலால் சூழப்பட்டது அதற்கு போகும் வழி மற்றவர்களுக்கு தெரியாது ராட்சசர்கள் இராப்பகலாக காத்து அவர்கள் என்னை யுத்தத்தில் படித்துவிட்டாலும் கொன்றுவிட்டாலும் என்னை தவிர வேறு வாணரன் நன்றாய் விசாரித்து கொண்டு நூறு யோஜனை விஸ்தீர்ணம் உள்ள இந்த பெருங்கடலை தாண்டி வந்து ராம காரியத்தை நிறைவேற்றுவதில் சகாயம் செய்வான் என்று என் நான் எண்ணவில்லை இராட்சசர்கள் கணக்கில்லாமல் வந்தாலும் அவர்களை கொள்வேன் என்பதில் சந்தேகமில்லை ஆனால் சமுத்திரத்தை மறுபடியும் தாண்ட முடியாதென்று எண்ணுகிறேன் யுத்தத்தில் ஜெயமும் அபஜயமும் ஒருவனுக்கு நிச்சயமில்லை அப்படி சந்தேகமுள்ள விஷயத்தில் தலையிட எனக்கு இஷ்டமில்லை எந்த புத்திமானாவது சந்தேகப்படக்கூடிய காரியத்தை செய்வானா செய்தையுடன் பேசாவிட்டால் அவள் பிராணனை விடுவாள் இந்த ரூபத்துடன் அவளிடத்தில் பேசினால் மேற்சொன்ன அபாயங்கள் நேரும் ஏறக்குறைய முடிந்த காரியங்களும் விவேகமற்ற தூதனிடத்தில் ஒப்புவிக்கா ஒப்புவிக்கப்பட்டால் சூரியோதயத்தில் இருள் நாசமடைவது போல் கால தேசங்களுக்கு ஒவ்வாமல் கெடுகின்றன அரசர்கள் மந்திரிகளுடன் நன்றாய் யோசித்து செய்யும் காரியங்களும் விவேகமற்ற தூதனிடத்தில் அகப்பட்டால் விளங்குகிறதில்லை அவர்கள் தங்களை மிகவும் தெரிந்தவர்களாக நினைத்து கொண்டு காரியங்களை கெடுத்து விடுகிறார்கள் ராமனுடைய காரியம் நிறைவேற வேண்டும் நான் புத்திஹீனன் என்று பெயர் எடுக்கக்கூடாது சமுத்திரத்தை தாண்டினதும் இங்கே தேடினதும் வீணாக கூடாது நான் சொல்ல வந்த சமாச்சாரத்தை சீத்தை பயப்படாமல் கேட்டு ஆறுதல் அடைய வேண்டும் இவைகளை ஒன்றிற்கொன்று விரோதமில்லாமல் எப்படி முடிக்கலாம் சிரேஷ்டமான ஆச்சாரத்தை உடையவரும் இவளுக்கு பிரிய பந்துவுமான ராமருடைய விருத்தாந்தத்தை இங்கே மறைந்திருந்தே சொல்ல வேண்டும் அப்பொழுது அவரிடத்திலேயே நாடின மனத்தை உடையவளாய் பயப்பட மாட்டாள் குல திலகரும் மகா ஞானியுமான ஸ்ரீ ராமமூர்த்தியின் சமஸ்த கல்யாண குணங்களையும் மதுரமான வார்த்தைகளால் வர்ணிக்க வேண்டும் மங்களகரமாயும் தர்மத்தை அனுசரித்ததாயும் இருக்கும் அந்த விருத்தாந்தங்களை கேட்ட பிறகுதான் என்னிடத்தில் இவளுக்கு நம்பிக்கை உண்டாகும் என்று லோகநாதனான ராமனுடைய பார்வையை பற்றி இப்படி பலவிதமாய் யோசித்து பிறகு நிகரற்ற சாமர்த்தியமுள்ள ஆஞ்சநேயர் மரக்கிளைகளில் மறைந்து கொண்டே பின்வரும் உத்தமமான வாக்கியங்களை மதுரமாய் சொல்ல ஆரம்பித்தார் முடிவு ஸ்லோகம் இதி சபஹூவீதம் மகானுபாவோ ஜகதிபதேக பிரமதா மவேக்ஷமானகா விதத்தம் ஜகாத வாக்கியம் விடப்பாந்தரமாஸ்திதோ ஹனுமான் சர்க்கம் முப்பது முடிந்தது